மீண்டும் ttf vasan அவர் செவனேன்னு போனால் கூட இந்த சூழ்நிலை வந்து அவரை மீண்டும் லைம்லைட்டுக்கு இழுத்துட்டு வரும் போல இருக்குது. சூழ்நிலை இழுத்துட்டு வருதா அல்லது சொல்லி வச்சு இழுத்துட்டு வராங்களான்னு நமக்கு தெரியல. ஏன்னா கடந்த சில நாட்களாக குறிவைத்து அடிக்கப்படுகிறார் ttf vasan. இதில் வந்து நான் சொல்வதில் எந்த மிகையும் இல்லை. ஏன்னா சென்னையில் வந்து அவர் இந்த டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை ஒன்று வச்சுருக்கிறாரு. அந்த கடையில் திடீர்னு ரைடு நடத்தி நிறைய இந்த சைலன்சர்கள்லாம் அள்ளிட்டு போயிருக்காங்க. என்னென்னா அதிக ஒலி எழுப்பும் சைலன்சர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எல்லா இடங்களிலும் இந்த ரைடு நடக்குதான்னா இல்லை. இப்போ இதுவே வந்து ஜிபி ரோடுக்கு போனீங்கன்னா இதை விட பயங்கரமாக சத்தம் போடுற சைலன்சர்லாம் அங்கே இருக்கும். ஆனாலும் ttf vasan கடைக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா இவர் எங்கேயாவது வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் எதையாவது விமர்சனம் பண்ணிட்டாரோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா இப்போ savukku sankar சும்மா இல்லாமல் தன் வாயை வைத்து கொண்டு தரக்குறைவான ஒரு வார்த்தையை சொல்ல போய் தான் இன்னைக்கு கையில் மாவு கட்டோட ஒரு தெரிஞ்சிட்ருக்கார். நீங்கள் வந்து இந்த சமூகத்தில் நடக்கிற அவலங்களை நாகரிகமான சொற்களால் சொன்னீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் அதை தாண்டி ஒட்டுமொத்த பெண் சமூகத்தையும் அல்லது ஒட்டுமொத்த பெண் காவலர்களையும் இழிவுபடுத்துவதுங்கிறது மிக மிக தவறானது. அதை savukku sankar செஞ்சார், அதை அதனுடைய பலனை வந்து அவர் அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி எங்கேயாவது ttf vasan காவல்துறைக்கு எதிராக பேசினாரான்னு நமக்கு தெரியல. அப்படி காணொலி எதுவுமே இல்லை. ஆனாலும் பின்புலத்தில் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இவர் ஏதாவது பேசியிருக்கணும், அது அவங்க கருத்துக்கு போயிருக்கணும்னு நான் நம்புகிறேன். இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, அவர் காரில் வரும்பொழுது ஃபோனில் பேசிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி அவர் மீது ஒரு வழக்கு போடுறாங்க. அதற்கப்புறம் அவர் கைது வரைக்கும் கொண்டு செல்லப்படுகிறார். இது வந்து ஒரு ஆயிரமோ அல்லது பத்தாயிரமோ அபராதத்தோடு முடிந்து விடுகிற ஒரு விஷயம். ஏன் வந்து அவரை கைது வரைக்கும் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் பின்பற்றுகிற ஒரு இளைஞராக ttf vasan இருக்கிறார். அவர் வந்து நம்ம ஊர் ரோடுக்கெல்லாம் பொருந்தாத ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கார். இதே அவர் முறையான அனுமதியோடு மேலை நாடுகளில் பண்ணார்னு வைங்களேன், அதற்கான சாலை வசதிகள் அங்கே இருக்குது. முக்கியமாக பொதுமக்கள் யாரும் குறுக்க வர மாட்டாங்க. இப்போ அங்கே கிராசிங் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். அங்கே தான் நீங்கள் பயணிகள் கிராஸ் பண்ண முடியும், பாதசாரிகள் கிராஸ் பண்ண முடியும். கண்ட இடத்துலையும் குறுக்க போ நெடுக்க போயிட்டு வந்துட்டு இருக்கவே முடியாது. இங்கே அப்படி கிடையாது. இங்கே எல்லா நேரமும் குறுக்க வருவாங்க போவாங்க. இதை தாண்டி தான் நீங்கள் பைக் ஓட்ட வேண்டியது இருக்குது, கார் ஓட்ட வேண்டியது இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகம் இல்லை நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சாலையில் பயணிக்க முடியுமாங்கிற கேள்விகள் இருக்குது. அதுக்கு முதல்ல ஒவ்வொரு மனிதனும் இந்த பொது விதிகள், சாலை விதிகளை கடைபிடிக்கிற அளவுக்கு மனநிலை கொண்டவனாக இங்கே மாறணும். அது வரைக்கும் இங்கே வந்து உங்களுடைய விளையாட்டுகள் எடுபடாது, செல்லாது. தப்பு உங்களை தான் சொல்லுவாங்க. இப்போ நடந்து போய் குறுக்க விழுந்து சாவறான் பாருங்க, இவனை சொல்ல மாட்டாங்க, தப்பு முழுக்க இவனு தான் இருக்கும். ஆனால் நெடுஞ்சாலையில் வந்து நீங்கள் எவ்வளோ வேகம் வேணாலும் போகலாம், அங்கே speed பிரேக்கர் இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா? அப்போ எவ்வளோ வேகம் போகலாங்கிறது வேறு, அதுக்கு அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது இங்கே. இப்போ நெடுஞ்சாலையில் நீங்கள் இவ்வளோ வேகம் தான் போகணுங்கிறது இருக்குது. ஆனால் இது போன்ற பைக்குகள் நம்ம ஊரில் விற்கிது, அதுக்கு என்ன செய்ய முடியும்? அந்த பைக்கில் ஒரு speed லிமிட்டு எண்பது கிலோமீட்டர் தாண்டாது, நூறு கிலோமீட்டர் தாண்டாதுன்னு நீங்கள் வச்சுட்டு அந்த பைக்கை அங்கே விற்றீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் ரோடு இப்படி தான் இருக்குது, நெடுஞ்சாலையே இப்படி தான் இருக்குது. அதுலேயும் இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடாதுன்னு விதியெல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு கட்டுப்பாடு விதித்து இந்த பைக்கு இவ்வளோ வேகம்தான் போகுங்கிற இடத்துக்காவது கொண்டு வரணும். அதையும் கிடை அதுவும் கிடையாது. அது வந்து இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. மேக்ஸிமம் வேகத்தை இங்கே ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அதில் ஒருத்தர் தான் அந்த ttf vasan. ஓகே, அவரை பிடிச்சி அவர் லைசன்ஸையும் கேன்சல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அவர் பைக் ஓட்டுறாரான்னு தெரியல, ஏன்னா அது சம்மந்தப்பட்ட காணொலிகள் எதுவுமே வந்ததாக நமக்கு தெரியல. அதுலேருந்து கார் ஓட்ட இறங்கிட்டார் அவர். இப்போ இந்த காரில் போகும்போது தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. அவர் கேட்குற சில கேள்விகள் ரொம்ப ரொம்ப நியாயமாக இருக்குது. அவர் என்ன கேட்குறாரு, புனேயில் பதினேழு வயசு பையன் ஒருத்தன் கார் ஓட்டி ரெண்டு பேரை கொன்னான், அவனுக்கு வந்து உடனே ஜாமீன் கொடுக்குறீங்க, அப்போ அது அது குற்றம் கிடையாதா? நான் ஒரு ஃபோனில் பேசிட்டு போனது குற்றமான்னு அவன் கேட்குறான். குற்றம் குற்றம் தான், அது வேறு. கார் ஓட்டும்போது நீங்கள் ஃபோனில் பேசக்கூடாது, அதற்கு அபராதம் விதிச்சுட்டு விட்டுருக்கலாம். கைது வரைக்கும் போனதுங்கிறது தான் ஏன்னு தெரியல. அதை தான் அந்த ttf vasan கேட்குறாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்குறாரு, தெருவுக்கு தெரு டாஸ்மாக் திறந்து வச்சுருக்கீங்க, அதில் கெட்டு போகாதவங்களா என்ன பார்த்து கெட்டு போவாங்க போக போகிறாங்கன்னு கேட்குறாரு. அதுவும் நியாயமான கேள்வி தான். அப்போது இங்கே சட்டம்ங்கிறது எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கணும் இல்லையா? இவருக்கு ஒரு சட்டம் இவருக்கு ஒரு சட்டம்னு வர்றது வந்து எப்போவுமே தவறு தானே. ஸோ அதை தான் ttf vasan கேட்குறாரு. எல்லாத்தையும் தாண்டி இங்கே இர்ஃபான் ஒருத்தர் கருவில் இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறது தவறு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுன்னு சொல்கிறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் போடலை. இங்கே அவருக்கு ஒரு சலுகை கொடுக்கப்படும் பொழுது அதே யூடியூபரான டிடிஎஃப் வாசனுக்கு ஏன் அந்த சலுகை தரப்படவில்லைங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது இளைஞர்கள் மத்தியில். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவர் ஒரு படம் ஒன்று நடிச்சிட்ருக்காரு. அந்த படம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அவருக்கான செல்வாக்குங்கிறது இங்கே வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. அவரை மெல்ல இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு இழுத்துட்டு போய் அவரை மேலும் பெரிய ஆளாக்கி அந்த படத்தை வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஓட வைப்பதற்கான அஜெண்டா எதுவும் இங்கே நடக்குதா அப்படிங்கிறது தான் நம்முடைய டவுட்டாக இருக்குது. அவரவர்களை அப்படி இப்படியே நீங்கள் விட்டுட்டீங்க, கண்டுக்காமல் விட்டுட்டீங்கன்னா அவங்க வந்து நாளைக்கு போஸ்டர்லேயோ கட் அவுட்லேயோ வர்ற அளவுக்குலாம் பெரிய ஆளாக போகிறதே கிடையாது. நீங்களாக ஏன் ஒருத்தர் உருவாக்குறீங்கன்னு நமக்கு தெரியல.